மனுஷனுடைய வாழ்க்கையின் துவக்கமே மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா, நம்மளால முடியாதது ஒன்றும் இல்லை, நான் சொன்னா எல்லாம் நடக்கும். இந்த மனநிலையில தான் மனுஷனுடைய வாழ்க்கையை தொடங்குது. ஹியூமன் ரேஸ் தொடங்குனதனுடைய இன்டென்ஷன், பிகினிங் தாட் என்னன்னா, ஐ ஆம் the king, நான் தான் ராஜா, நான் சொன்னா நடக்கணும், இந்த ஏரியா யாருடையது, என்னுடைய. இப்படிதான் மனுஷன் வாழ தொடங்கினான். இப்படி வாழ தொடங்கினவனை தான் பிசாசு வஞ்சித்து என்ன பண்றான்னா, அவனுடைய அதிகாரத்தை திருடுகிறான். அதிகாரத்தை பிசாசு வஞ்சகமாக திருடுகிறான். எதை தேவன் செய்ய வேண்டாம் என்று சொன்னாரோ அதை செய்து வஞ்சகமாக திருட்டுத்தனமாக மனுஷனுடைய அதிகாரத்தை அவன் என்ன பண்றான்னா வாங்கிக்கிறான். அவன் வாங்கிக்கிறான் அவன் வாங்கிக்கிறான். அவன் திருட்டுத்தனமா வாங்கினதுல இருந்து இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்டவர் சொல்றாரு, உன் நிமித்தம் பூமி என்ன பண்ணப்பட்டிருக்கும், சபிக்கப்பட்டிருக்கும். இப்ப இவன் என்ன ஆயிட்டானா, அதிகாரம் போன உடனே மனுஷன் என்ன ஆயிட்டானா, சூழ்நிலைக்கு அடிமை ஆயிட்டான். அவன் வேர்வை சிந்தி உழைக்க வேண்டியதா இருக்குது. பூமி சொல்லுது, நீ நல்லா சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான். பூமி விளைவிக்கலைன்னா இவன் பட்டினி. பூமி நல்லா விளைஞ்சதுன்னா இவன் நல்லா சாப்பிடுவான். அப்ப இவனுடைய வாழ்க்கையை இதுவரைக்கும் இவன் தீர்மானித்து கொண்டிருந்தவன் இப்பொழுது சூழ்நிலையும் பூமியும் மனுஷனும் மற்றவங்களும் தீர்மானிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதிரிகள் படை வரும்போது இவன் பயப்படுகிறான். ஏன்னா இதுல நம்ம ஜெயிப்போமா தோப்பமா, இந்த சூழ்நிலை என்னவா முடியும், மழை வருமா வராதா, பூமி பலனை கொடுக்குமா கொடுக்காதா, என்னுடைய நிலத்துல நான் பயிரிடுறேன், இதுல விளைச்சல் வருமா வராதா, விளைச்சல் கொடுத்தா எனக்கு சாப்பாடு, ஒருவேளை பஞ்சம் வந்துருச்சுன்னா பட்னியில சாவமா. அப்போ இவனுடைய வாழ்க்கையை இயக்குவது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப சூழலுக்கு அடிமையாகி விட்டான். எதனால் தெரியுமா? தேவன் கொடுத்த அதிகாரத்தை இழந்ததினால் மனிதன் சூழலுக்கு அடிமையாகிவிட்டான். ஆனா உங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? இழந்த அதிகாரத்தை தேவன் நமக்கு திரும்ப பெற்றுக் கொடுக்கிறார். God is bringing us back to the original position. Original பொசிஷனுக்கு ஆண்டவர் கொண்டு வரார். அதை பத்தின ஒரு வசனத்தை வாசிங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க. பாருங்க, பவுல் சொல்றாரு, அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமா இப்ப என்ன ஆண்டுட்டு இருக்குது? மரணம். ஆண்டுட்டு இருந்தவன், வாழ்ந்துட்டு இருந்தவன், அனுபவிச்சுட்டு இருந்தவன் இப்ப மரணத்துக்கு அடிமையாயிட்டான். எல்லாருமே சாகுறாங்க. மரணம் மனுஷனை ஆட்டி புடைக்குது. வியாதி, மரணம், கஷ்டம் மனுஷனை ஆட்டி புடைக்கிறது. இப்போ ஒருத்தன் பண்ண தப்புனால அவனுடைய வம்சமே பாதிக்கப்படுகிறது, அவனுடைய தலைமுறை பாதிக்க, அவனிலிருந்து பிறக்கிற அத்தனை பேரும் பாதிக்கப்படுகிறார். பாருங்க, ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்க பாவம் செய்யறனால பாவி கிடையாது, பாவியா இருக்கனால பாவம் செய்யறீங்க. உங்களுக்கு தெரியுமா? நம்ம நினைச்சுக்கிட்டோம் நான் தப்பு பண்ணா நான் பாவி. சங்கீதக்காரன் சொல்றாரு, என் தாய் என்னை பாவத்தில் என்ன பண்ணினாள்?
இப்போ நீங்கள் ரெண்டு காலில் நடக்கிறனால மனுஷனா, இல்லை மனுஷனா இருக்கனால ரெண்டு காலில் நடக்கிறீங்களா? புரிஞ்சிச்சுல? இப்போ நான் மனுஷனா பிறந்தனால எத்தனை காலில் பிறக்கிறேன்? இப்போ நீங்கள் நாலு காலில் நடந்தால் நீங்கள் ஆடு மாடு ஆயிர முடியுமா? ஆகவே முடியாது. நான் யாராவே பிறந்துட்டேன்? மனுஷன். இப்போ மனுஷன் பாவியாவே பிறந்துட்டான். ஆதாம் ஒருத்தன் பண்ண தப்புனால எல்லாருமே என்ன ஆகுறாங்க? அப்போ பாவியா பிறந்தவன் என்னதான் செய்வான்? அவன்கிட்ட நல்லதை எதிர்பார்க்க முடியாது. அப்போ அவன் தப்பு பண்றனால பாவி கிடையாது, பாவியா இருக்கனால தான் தப்பு பண்றான். பிரச்சனை அவன்கிட்ட இல்ல, பிறப்புலே பிரச்சனை இருக்கு. அதை தான் இங்க வேதம் சொல்லுது, அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமா என்ன இருக்கான்? மரணம் ஆண்டு கொண்டிருக்கிறது. அவன் ஒருத்தன் தப்பு பண்ணலைன்னா அவன் ராஜாவாவே இருந்திருப்பான், வாழ்ந்திருப்பான், ஆளுகை செஞ்சிருப்பான். ஆனா ஒருத்தன் பண்ண தப்புனால எல்லாருமே பாதிக்கப்படுறாங்களே, ஒரு ரேஸே பாதிக்கப்படுது, ஹியூமன் ரேஸே பாதிக்கப்படுது. இதை வந்து புரிந்து கொள்ள முடியல பாருங்க. தா என் தாய் பாவத்தில் கற்பந்தரிச்சா, பாவத்தில் பாருங்க, சின்ன பிள்ளைகளுடைய மனசுல மதியினம் ஒட்டி இருக்குன்னு வேதம் சொல்லுது. அப்போ பிறப்புலேயே நிறைய நம்ம அப்படியே அந்த ஜீன் நமக்குள்ள இருக்கு. அந்த ஒரு ஜீன், அந்த ஒரு ஜீனியாலஜின்றாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் அப்படியே வந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒருத்தன் பாவம் செய்யறான், அப்படியே வம்சம் வம்சமா வந்துட்டே இருக்கு. இப்போ இதை சரி பண்ண ட்ரை பண்றாங்க, சரி பண்ண முடியல. ஏன்னா ரூட்லேயே பிரச்சனை இருக்கு. ரூட்ல பிரச்சனை இருக்கும்போது ஃப்ரூட்டை சரி பண்ணவே முடியாது. ரூட்டை மாற்றணும். ரூட் எப்படி அப்படிதான் ஃப்ரூட் இருக்கும். ஒருவனுடைய குணாதிசயம்லாம் எங்க இருக்குன்னா அந்த ஜீன்ல இருந்து தான் வருது. நம்ம அதை மாற்றி அமைக்க முடியாது. இப்போ இங்கே தான் இதை சரி பண்ணவே முடியாது அப்படின்னும் போது ஆண்டவர் அங்க ஒரு மாற்று வழி, அங்க ஒரு மாற்று வழி சொல்றாரு. கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும், நல்லா சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து என்னும். அங்க ஒருத்தன்னா இங்க ஒருத்தர் வராரு. அங்க ஒருத்தனால அழிவு வருதுன்னா இங்க ஒருத்தர்னால ஜீவன் வருது. அங்க ஒருத்தனால பாவம் வருதுன்னா இங்க ஒருத்தர்னால நீதி வருது. அங்க ஒருத்தனால சாபம் வருதுன்னா இங்க ஒருத்தர்னால ஆசீர்வாதம் வருது. முள்ள முள்ளால எடுக்கணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது மாதிரி ஒருத்தன் பண்ண தப்புக்கு இத்தனை பேர் பாதிக்கப்பட்டா இவர் ஒருத்தர்னால பல பேர் வாழ போறீங்க. ஒருவராலே, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து என்ன பண்ணுவார்களாம்? அப்போ மனுஷனுடைய ஒரிஜினல் டிசைனுக்கு கொண்டு போறவர் யாருன்னா இயேசு. ஆண்டுட்டு இருந்தவன் விழுந்தனால மரணம் ஆண்டுட்டு இருந்துச்சு. இப்ப மறுபடியும் இயேசுவை பிடித்ததினால் நீங்கள் ஆள போகிறீர்கள். ஜீவனை அடைந்து நீங்கள் என்ன பண்ணுவீர்களா? ஆளுவீர்கள் என்பது அதிக. ஓ my God, Bible இந்த மாதிரி வார்த்தை பயன்படுத்திருக்குன்னா அது சத்தியம், அது நிச்சயம், அது மாறாது. நிச்சயம்னு சொன்னாலே பெரிய விஷயம், அதிக நிச்சயம்ன்றாரு. ஃபார் ஷியோர், ஃபார் ஷுர் இயேசுவை பிடிச்சுக்கிட்டா அவர்னாலே, அவருடைய நீதியினாலே, அவருடைய கிருபையின் ஈவினாலே நீங்கள் என்ன பண்ண போகிறீர்கள் என்றால் ஆளப் போகிறீர்கள் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். ஆமென்.